இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டது ஒன்று கிடச்சிருக்கு. அப்படியே ஒரு குட் நியூஸும் இருக்குது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இப்போலாம் ஸ்ரீ பாப்பா வந்து முன்னாடி நின்றுட்டு தான் வராங்க. அழகாக போனோடனே இவங்க தான் ஃபஸ்ட்டு வரவேற்றாங்களா. அது என்ன குட் நியூஸ்னால், நம்மளோட மகாலட்சுமி அம்மா, அதாவது லட்சுமி, அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றிருக்கா. கரெக்டாக வந்து அஞ்சு நாள் ஆயிடுச்சு அவ அவன் பிறந்து. அவ்வளோ அழகாக இருந்தான், நல்லா கருப்பும் வெள்ளையும் கலந்த மாதிரி. நாங்கள் போனோடனே ஒரே துள்ளு குதிச்சு ஒரே விளையாட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க கட்டி போட்டாங்க. அப்படியே ரெண்டு பேருக்கும் வந்து வாழைப்பழம் கொடுத்துட்டு அவ்வளோ நல்லா கொஞ்சிட்டு இருந்தேன். ஏன் அழகி, ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கா உனக்கு, மொதல் பொம்பளை பிள்ளை, ரெண்டாவது ஆம்பளை பிள்ளை. அப்படியே அவங்களுக்கு வாழைப்பழம் கொடுத்துட்டு இவன் நெத்தியில் அழகாக ஒரு ஹார்ட் வேறு இருக்கும், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டது சீம்பால் தான். அது ஆனால் அஞ்சு நாள் கழிச்சு தான் கிடச்சிச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்து காய்ச்சி கொடுத்துட்டேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.